Adissia One World Kalapatti. Premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
திமுக கூட்டணியில் விரிசலை ஏற்படுத்த வேண்டும் என்ற மலிவான நோக்கத்துடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிறார் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சேலத்தில் நடைபெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் 26வது மாநில மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், கூட்டணியில் இருந்தாலும் நியாயமான கோரிக்கைகளையும் விமர்சனங்களையும் வைக்க ஒருபோதும் கம்யூனிஸ்டுகள் தவறியது கிடையாது என்று தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு கம்யூனிஸ்டுகள் மீது திடீர் பாசம் வந்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
நம்மோட இந்த ஒற்றுமைதான் பலருடைய கண்ணை உறுத்தி கொண்டிருக்கிறது. என்னடா எத்தனை சதி செஞ்சாலும் எவ்வளவு குழப்பம் ஏற்படுத்தினாலும் எப்படிப்பட்ட போலி செய்திகள் எல்லாம் பரப்புனாலும் இவங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கிறாங்களன்னு வாயில வயிற்றுல அடிச்சுக்கிறது போல புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு பழனிசாமி அவர்களுக்கு கம்யூனிஸ்டுகள் மேல திடீர்னு பாசம், குபீர் பாசம் பொத்துக்கிட்டு வந்திருக்கு. அடிமைத்தனத்தை பற்றி பழனிசாமி பேசலாமா? புழுதுவாரி தூற்றி அவதூறுகளை பரப்பி நம்ம கூட்டணி தலைவர்களை களங்கப்படுத்தணும், எப்படியாவது கூட்டணியில விரிசல் ஏற்படுத்தணும் என்கிற மலிவான நோக்கத்தோடு இன்னைக்கு கலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க கூட்டணியில் இருக்கோம். கூட்டணியில் இருந்தாலும் நியாயமான கோரிக்கைகளை விமர்சனங்களை வைக்க கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஒருபோதும் தவறியது கிடையாது. நாங்களும் அவங்களுடைய கோரிக்கைகளை என்றைக்கும் புறக்கணிச்சது கிடையாது. அவங்களுடைய கருத்துக்களையும் கேட்கிறோம், விவாதிக்கிறோம், பலவற்றை உடன்படுகிறோம், அதுக்கான தீர்வை முன்னெடுக்கிறோம். இதுதான் ஜனநாயகம். அதனாலதான் தோழமை புரிதலோடு எங்களுடைய கூட்டணி பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
Adissia One World Kalapatti. Premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.